வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது மோந்தா புயல் வங்கக்கடலிலே நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இருப்பதால் வங்கக்கடலிலே சூறைக்காற்று வீசும் என அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழக கடலோர ஆந்திர மற்றும் மத்திய மேற்கு பகுதிகளுக்கு இருபத்தெட்டாம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் இந்திய வானிலை ஆய்வு மையம் இதில் என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் குசிலம்பட்டி தொகுதியில் திருமங்கலம் தொகுதியில் இவ்வளோ மழை பெஞ்சு வறட்சியில் இருக்குது அதை வந்து மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு மாநில எதிர்கட்சிகள் தலைவர் வருங்கால முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணை பெற்று மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்திற்கு ஐம்பத்தெட்டு கால்வாயிலே உடனடியாக தண்ணீர் விட வேண்டும் நாற்பது ஆண்டு கால கனவு திட்டத்தில் புரட்சி தமிழக எடப்பாடிய முதலமைச்சராக இருக்கிற போது மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது தற்போது தண்ணீர் திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் திருமங்கலம் பிரதான கால்வாயிலே இன்றைக்கு செல்லம்பட்டி தாண்டி அது நம்முடைய திருமங்கலம் தொகுதிக்கு உரப்பனூர் ஊராண்ட உரப்பனூர் கீழே உரப்பனூர் மேலே உரப்பனூர் மரவன்குளம் வரைக்கும் இந்த தண்ணீர் திருமங்கலம் பிரதான கால்வாயிலே தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுத்திருக்கிறோம் இந்த ஆட்சித்தலைவர் இடத்துல கொடுக்கின்ற போது இந்த சீருடை பேரவை செயலாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களோ இந்த சீருடை அணிந்திருக்கிறோம் இந்த சீருடையை அடையாளமாக வருங்கால முதலமைச்சர் புரட்சி ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதன் அடையாளமாக இந்த சீருடை அணிந்திருக்கிறோம் என்ன தீர்மானம்னு கேட்டிங்கன்னா தெய்வீக திருமகனார் பசுமன் முத்துராமணி தேவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசுமன் என்கின்ற புண்ணிய பூமியிலே மிகுந்த வசதி படைத்த ஜமீன்தார் குடும்பத்திலே அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு உக்ரவாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்த மகனாவார் தெய்வ திருமகனார் ஆன்மீகவாதியாகவும் தேசியவாதியாகவும் தேசியம் தெய்வீகம் எனது கண்கள் என்ற லட்சியத்தோடு வாழ்ந்து வரலாறு படைத்தார் தலை சிறந்த சுதந்திர போராட்ட வீரராகவும் சாதிய பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் இராணுவ படை திரட்டி அனுப்பிய பெருமை பசுமன் தேவரையா அவர்களை சாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அப்போதைய மதராஸ் மாகாணத்தில் மதுரை ராமநாதபுரம் திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமிலில் இருந்த குற்ற பரம்பரை சட்டம் என்கிற கொடிய சட்டத்திற்கு எதிராக தேவர் அவர்கள் போராடி இந்த நாட்டின் அடிமை சங்கிலியை தகர்த்தெறிந்து வீர வரலாற்றை படைத்தார்கள் மேலும் என் சகோதரர்களான பட்டியலின மக்களை அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் செய்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் என் மக்கள் தருவார்கள் அன்னையை வணங்கி அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களது பாதுகாப்பிற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்றார் சமதர்மத்தின் தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசுமோன் அவர்கள் ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று மாபெரும் வெற்றி வரலாறு படைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தி தொழிலாளர்களின் தோழனாக விளங்கினார் வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் விவேகமற்ற வீரம் முத்தாள்தனம் என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக வாழ்ந்து காக்கிய தெய்வீக திருமகனார் தேவரையா அவர்கள் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவராகவும் குறைந்தது மூன்று நான்கு மணி நேரம் சொற்பொழிவாற்றும் நாவட்டியை பெற்றிருந்தார் தமிழிலே மட்டுமல்ல ஆங்கிலத்திலும் சிறந்த புலமையும் பேச்சாற்றலும் கொண்டவராக இருந்தார் வள்ளதாரின் ஆன்மீக கருத்துக்களை ஆயிரக்கணக்கான மக்களிடத்திலே தொடர்ந்து கொண்டு சென்றதோடு ஆன்மீகத்திலே தேவர் கொண்டிருந்த ஞானமும் ஆன்மீக சொற்பொழிவும் அவருக்கு தெய்வீக திருமகன் என்ற பெயரையும் பெற்று தந்தது முக்குளத்திலே பிறந்தாலும் எக்குளத்தோடு போற்றுகிற ஒரு ஏற்றமிகு தலைவர் தெய்வ திருமகனாரின் நினைவாகவும் அவரை போற்றும் வகையில் அரசின் சார்பிலே தேவரையா அவர்களுக்கு குருபூஜி சிறப்பாக கடைபிடி குடிக்கப்பட்டு வருகிறது தேவரையா அவர்கள் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாளான அக்டோபர் முப்பது எனவே தேவர் ஜெயந்தி அவர்களும் குருபூஜியும் ஒரே நாளில் கடைபிடிப்பது தெய்வ திருமகனாருடைய தனிச்சிறப்பு பசும் பொண்ணிலே இந்த மூன்று நாட்கள் கோலாகலமாக இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது இந்த மூன்று நாட்களும் கோலாகலமாக நடக்கும் ஆண்டு முழுவதும் அவரை தரிசித்தாலும் கூட இந்த மூன்று நாட்கள் கந்த சஷ்டி திருவிழாவை போல இந்த மூன்று நாட்கள் தேவர் குரு பூஜை விழாவிலே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால் குடம் எடுத்தல் அழகு குத்துதல் முளைப்பாரி செலுத்துதல் முடி காணிக்கை செலுத்துதல் பொங்கல் வைத்தல் தீசெட்டி எடுத்தல் ஜோதி ஏந்தி வந்து அபிஷேகம் செய்தல் ஆகிய பிரார்த்தனைகள் மூலம் தேவரை அவர்களை இந்த நாடே வணங்கி வருவதை நாம் காண்கின்ற தெய்வீக தியாக வரலாறு இத்தகைய ஆயிரக்கணக்கான வரலாற்று சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் பாராட்டுகளுக்கும் போட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய தெய்வீக திருமகனாரின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையிலே தான் தெய்வீக திருமகனாரின் குறுகுத்தியை அரசு விழாவாக கொண்டாட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆணையிட்டு தியாக வரலாற்றின் புகழுக்கு புகழ் சேர்த்தார் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மண தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய வழியிலே பசுமன் தெய்வீக திருமகனாரின் திருவுருவ சிலைக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதிமூன்று புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை அணிவித்து தெய்வீக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார் தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு தெய்வீக திருமகனாருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருதினை வழங்கிட மத்திய அரசிடம் வலியுறுத்தி மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களிடம் நேரில் கோரிக்கை வைத்து மன உறுதி படைத்திருக்கிற அமித்ஷா ஜி அவர்களிடத்திலே நேரிலே வலியுறுத்தி வருகின்ற ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த சமூக நீதி காவலர் குடிமராமத்து திட்டம் தந்த விவசாயிகளுடைய விடிவெள்ளி காவேரியை மீட்டு தந்திருக்கிற காவேரி காப்பாளர் பதினோரு மருத்துவக் கல்லூரியிலும் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கு மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையும் சந்தித்த மனிதநேய பண்பாளர் ஆறு புதிய மாவட்டங்களை தந்திட்ட நிர்வாகத்தினுடைய புரட்சி அதே நீர் மேலாண்மையிலே புரட்சி நதிநீர் இணைப்பு திட்டம் இப்படி கருணையின் வடிவமாகவும் எளிமையின் அடையாளமாகவும் தாய் அன்பும் தெய்வ உள்ளமும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியின் அடையாளமாக இன்றைக்கு நாங்கள் பயிற்சி முகாம் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் ஏற்பாடு செய்யப்பட்டு அவருக்கு நன்றி செலுத்துகிற முகமாக அடையாளமாக இந்த சீருடை அணிந்திருக்கிறோம் இதிலே ரத்தத்தாலான கையெழுத்தை காணிக்கையாக்கி புரட்சி தமிழர் ஐயா அவர்களின் தலைமையில் இந்த தாய் தமிழ்நாட்டில் மீண்டும் மக்களாட்சி மலர்ந்திட மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதிட இந்த சூளுரை ஏற்று புரட்சி தமிழையா எடப்பாடி எடப்பாடியார் அவர்களுக்கு இனி எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அந்த தலைமுறையெல்லாம் நினைவு கூறுகின்ற வகையிலே புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையிலே தெய்வ திருமகனாருக்கு பாரத ரத்னா விருதுக்கு பரிந்துரை செய்த புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி பசுமன் புண்ணிய கிராமத்திற்கு புண்ணிய பூமிக்கு வீர வணக்கம் செலுத்த வருகிற

ஏன்னா எடப்பாடியை வந்து தாவக்கவனை ஏத்துக்க மாட்டாங்க அவர் துரோகம் பண்ணுவார்னு அவங்களுக்கு தெரியுங்கிறது டிடிவி சொல்றாரு அதாவது அதாவது என்ன சொல்றோம்னா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் தெளிவா சொன்னார் அவரை வந்து பேசவே தேவையில்லை அவரை பத்தி பேச தேவையில்லை எவரை பத்தி இந்த கருத்து சொன்னவரை பத்தி ஏன்னா அவருக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லன்னா அவரை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்க ஏதாவது மக்கள் பணியை பத்தி பேச சொல்லுங்க மக்களுக்கான திட்டங்களை பற்றி பேச சொல்லுங்க டெல்டா மாவட்டத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை வச்சு பெரிய விவாதம் நடந்து மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய ஆயிருக்கு விவசாயுடைய வாழ்வாதாரம் அவர் டெல்டா மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தனாக இருக்கிறவர் இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வைக்கிட்டு ரோட்டில் கொத்தி கிடக்கு பதினெட்டு சதவீதம் தான் எடுப்போம்னு சொல்லி அரசு சொல்லுது இதனால் வந்து லட்சக்கணக்கான டன் இன்றைக்கு ரோட்டில் நெல்மணிகள் வீணாக போய் கிடக்கு இத பத்தி பேசி எதனால மக்களுக்கு நன்மைகள் விட்டு விட்டு இது ஆகாத வச்சு போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி அவருக்கு மீடியால நீங்க வந்து பேட்டிய போடலன்னா அவரை யாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க அவர் ஏதாவது ஒரு மக்கள் பணி செய்ய சொல்லுங்க அதுக்கப்புறம் வந்து மக்கள் தலைவர்களை பத்தி பேச சொல்லுங்க கருத்துக்கு தான் சொல்றேன் முதல்ல மக்கள் பணி செய்து மக்களிடத்தில் அவர் முதல்ல வந்து இதயத்தில் இடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்ய சொல்லுங்க இப்படி போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி நான் அவரை இது பண்ணுவேன் இவரை இது பண்ணுவேன் அது இப்படி ஆகும் தற்கொலைக்கு சமானம் அதுக்கு சமானம் இதுக்கு சமானம் இவர்கள் யாராவது வந்து கேட்டாங்களா கேட்டால் அதுக்கப்புறம் சொல்ல சொல்லுங்க முதல்ல மக்கள் பணியில் ஏதாவது இந்த டெல்டா மாவட்டத்தில் எல்லாம் அங்கே போய் முதல்ல களத்தில் இறங்கி விவசாயியுடைய பாதுகாவலராக காவேரி பாதுகாவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியா செயல்பட்டாரு விவசாயிகளுக்கு இன்றைக்கு குரல் கொடுத்த மத்திய குழு இன்னைக்கு வர்றாங்க அப்படி ஏதாவது வந்து மக்களுக்கு பயனடைகிற மாதிரி ஏதாவது பேசணும் நீங்க ஊட வெளிச்சம் இருக்குன்றதுக்காக நான் போற வரவோட பூரா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வச்சா என்ன ஆகும் ஒன்றும் ஆகுறது இல்லை மக்களுக்கு எதுவும் நன்மைகள் ஏற்பட போவதில்லை மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல அவங்க கதை முடிஞ்ச கதை ஒன்னே ஒன்று தொடர்ந்து இந்த டேட் தெரியுமா எக்ஸ்பைரி டேட் இந்த மெடிசன் இருக்கு பாருங்க எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி அந்த மெடிசன் சாப்பிட்டா நமக்கு குணம் ஆகும் எக்ஸ்பரி டேட்டுக்கு அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டோம்னா அது விஷமாகும் அது மருந்தா விஷமான்றது பாத்துக்கோங்க எக்ஸ்பரி டேட் பாலிட்டிஷியனை பத்தி விவாதிக்க அவசியம் இல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை ஒரு திட்டமிடுதல் இல்லாது கொள்முதலுக்கான ஆட்களை நியமிக்காது அதற்கான தளவாட ஜாமான்களை செய்யாது அதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தஞ்சை நாகப்பட்டினம் திருவாரூர் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு நேரிலே சென்று ஆய்வு செய்து அரசின் கவனத்தில் கொண்டு வந்தால் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை திசை திருப்புகிற மடைமாற்ற வேலையைத்தான் பார்க்கிறாரே தவிர இந்த நெல் கொள்முதல் இன்றைக்கு வந்து விவசாயிகளிடத்துல டெல்டா மாவட்டத்துல நீங்க எழுதி வச்சுக்கோங்க ஒரு ஓட்டு கூட திமுகக்கு விழாது அந்த அளவுக்கு விவசாயிகள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மறைக்கக்கூடிய செய்தி அல்ல மடைமாற்றம் செய்யற செய்தி அல்ல விளைஞ்சு நீங்க ஊடகத்திலே காட்டுறீங்க லாரிலிருந்து விளைஞ்சிருக்கு கோடம்ல இருந்து விளைஞ்சிருக்குது எல்லா நெல்லும் நாத்தா மாறிடுச்சு இந்த கொடுமை எங்க நடந்திருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு இந்த நாட்டுல வந்து ஒரே ஒரு ஜீவன் புரட்சி தமிழர் விவசாய முதலமைச்சரையை எடப்பாடியதை தவிர இன்றைக்கு போராடி கொண்டு அவர் விவசாயியுடைய பாதுகாவலராக போராடுறாருல்ல அதை நம்ம வந்து இன்றைக்கு மக்களிடத்துல சொல்லுங்க அதனால வந்து மா இது எக்ஸ்பெரி இப்போ எக்ஸ்பெரி டேட் பொருளிட்டியை பற்றி உண்டு